Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் சமீபத்தில் பல்கலை முன்னாள் துணைவேந்தர்கள் மற்றும் நீதிபதிகள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் கூறியதாவது: கடந்த 5 ஆண்டுகளில் மத்திய அரசு அலுவலகங்களில் பாஜகவின் தலையீடு அதிகரித்திருப்பதாகவும், தற்போது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இதற்கு முன்னால் இந்தியாவில் நடந்தவை போலல்ல. அரசியல் கட்சிகளுக்காகவோ கூட்டணி கட்சிகளுக்காகவோ நடக்கிற அதிகார போட்டி அல்ல. இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக, மனித நெறிமுறைகளை காப்பாற்றிக் கொள்கிற நாடாக தொடரப்போகிறதா இல்லையா என்பது நம் முன்னால் உள்ள கேள்வி. இந்த கேள்வி எழுவதற்கான காரணங்கள் கடந்த 5 ஆண்டுகளில் எத்தனை வலிமை பெற்றுள்ளன என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த 5 ஆண்டுகளாக ஒரு அபாய சங்கு ஒலித்துக் கொண்டே இருந்துள்ளது. அவற்றையெல்லாம் நாம் மறந்துவிட்டு காதில் போட்டுக்கொள்ளாமல் எப்போதும் போல் பொறுப்பற்ற வகையில் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். ஜனநாயக நாட்டினுடைய நிறுவனங்கள் எல்லாம் இன்று நாசப்பட்டுள்ளன. அவற்றினுடைய சுய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டுவிட்டன. இந்த 5 ஆண்டுகள் இதே ஆட்சி மீண்டும் வந்துவிட்டது என்றால் அதன் விளைவு மிக கொடூர விளைவாக இருக்கும். நாட்டின் அனைத்து நிறுவனங்களும் அடகு வைக்கப்பட்டுவிட்டன. இதை கல்வித்துறையில் நாங்கள் மிக அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கல்வியை மத்திய அரசின் அதிகார பட்டியலில் கொண்டு செல்ல பாஜக முயற்சி செய்கிறது. மக்களுடைய பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை, படைப்புரிமை, வழிபாட்டு உரிமை, திருமண உரிமை என அனைத்தும் இன்று மறுக்கப்படுகின்றன. ஆகையால் இந்தியா என்றாலே பன்முகத்தன்மை என்ற ஒரு கலாச்சாரத்தை அழித்து ஒழித்து ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே உணவு, ஒரே நிறம் என இந்துவ கலாச்சாரத்தை உருவாக்கப்பட்டுள்ளது. பாஜக சர்வாதிகார போக்கை கடைபிடித்து வருகிறது. எனவே இவற்றையெல்லாம் மக்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளனர். இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் வேலூர் தொகுதியில் அதிமுக கூட்டணியில் புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் வாக்கு சேகரித்தார். அப்போது அவர் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் எங்க அம்மாவோட சொந்த மாவட்டம். இந்த மாவட்டத்தின் ஒரே மருமகன் விஜயகாந்த் தான். இப்போ இந்த Vellore talk of the town ஆகிவிட்டது. ஏன்னா ஆட்சியிலே இல்லைனாலும் பணம் மூட்டை மூட்டையாக எடுக்கப்பட்டுள்ளது. அதெல்லாம் யார் பணம்னு உங்களுக்கே தெரியும். விஜயகாந்தை தொட்டால் பிரச்சனைன்னு சொல்லியும் துரைமுருகன் சீண்டி பார்த்தார். இப்போது அதன் விளைவு தெரிந்திருக்கும். மடியில் கனம் இல்லை, அதனால் வழியில் பயம் இல்லை என்று ஸ்டாலின் சொல்கிறார். ஆனால் உங்கள் உடம்பு முழுவதும் கனம் இருக்கிறது, அதான் மாட்டிக்கிட்டீங்க. எல்லாவற்றையும் ஸ்டாலின் எதிர்த்து கொண்டே இருக்கிறார். என்கிட்ட கூட சிலர் ஸ்டாலினை பற்றி கேட்டாங்க. அவர் ஒரு உளறும் புகார் பெட்டின்னு சொன்னேன். எதை எடுத்தாலும் அதை எதிர்த்தால் அவர்கள் முட்டாள் என்று அர்த்தம். எதை எதிர்க்கணுமோ அதைத்தான் எதிர்க்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாடு வளரும் என்று திமுக தலைவர் ஸ்டாலினை கடுமையாக தாக்கி பேசினார் விஜய் பிரபாகரன். இந்த பேச்சு அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது ஒரு பக்கம் இருக்க, 8 வழி சாலை குறித்து விவாதிக்க தயாரா என்று அன்புமணி ராமதாசுக்கு உதயநிதி ஸ்டாலின் சவால் விடுத்திருந்தார். இந்த நிலையில் இருவரும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். விழுப்புரம் தொகுதி பாமக வேட்பாளரை ஆதரித்து அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் வருமான வரி சோதனை நடத்தியதற்கு காரணமே திமுக தலைவர் ஸ்டாலின் தான் என குற்றம் சாட்டினார். முதலமைச்சர், துணை முதலமைச்சர், பாமக நிறுவனர் ராமதாஸ், விஜயகாந்த், மோடி உள்ளிட்ட அனைவரும் விவசாயிகள், விவசாய குடும்பத்தினை சேர்ந்தவர்கள் என்றார். ஸ்டாலின் என்னை பற்றியே அதிகம் பேசுகின்றார். திமுக தலைவர் பாமக நிறுவனர் ராமதாஸை ஒருமையில் பேசி வருகின்றார் என்றும் கூறினார். இந்த தேர்தலுக்கு பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சரக்கு மிடுக்கு எல்லாம் காணாமல் போகப் போகிறது என்று விமர்சனம் செய்த அன்புமணி ராமதாஸ், பெண்களுக்கு பாதுகாப்பான கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் என்றும், தமிழகம் நல்ல முன்னேற்றம் அடைய மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று தெரிவித்தார். திமுக தலைவர் ஸ்டாலின் கொடுக்கு என்றால் உதயநிதி 4 படத்தில் நடித்துவிட்டு 40 ஆண்டு காலம் மக்களுக்காக உழைத்த பாமக நிறுவனர் ராமதாஸை பற்றி தவறாக பேசுகிறார்கள் என்றும் கூறினார். மேலும் நட்சத்திர பேச்சாளர் திமுகவில் உதயநிதி ஸ்டாலின் தான் எனவும் தெரிவித்தார். இது ஒரு பக்கம் இருக்க, விருதுநகர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளரை ஆதரித்து அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கூட்டத்தில் அவர் பேசியதாவது: அரசியல் வேண்டாம் என ஒதுங்கியிருப்பது தவறான நடைமுறையாகும். அரசியலிலும் தேர்தலிலும் மாற்றம் தேவை. இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் நான் தேர்தலில் போட்டியிடுகிறேன். நாங்கள் உங்களிடம் ஓட்டு கேட்டு வரவில்லை. பணத்துக்காக ஓட்டை விற்கக்கூடாது என வலியுறுத்தத்தான் வந்துள்ளோம். கருணாநிதி முதல்வராக இருந்தபோது 1 கிலோ அரிசி ரூபாய் 2க்கு கொடுத்தார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு 1 கிலோ அரிசி ரூபாய் 1க்கு கொடுக்கப்பட்டது. அதன் பின்னர் இலவச அரிசி வழங்கப்படுகிறது. இதுதான் வளர்ச்சியா? இது வறுமையின் வளர்ச்சியாகும். இலவச கல்வி, இலவச தரமான மருத்துவம் வழங்குவோம். முதல்வரும் அமைச்சர்களும் அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற வேண்டும். தரமான அரசு மருத்துவமனைகள் இருந்தால் மருந்துகள் வாங்குவது குறையும். தரமான மருந்துகள் வழங்கப்பட்டால் மருத்துவமனைகளின் எண்ணிக்கையும் குறையும். பிரதமர் மோடி ஏழை விவசாயிகளுக்கு ரூபாய் 6000 நிதி வழங்குவேன் என்று கூறுகிறார். தமிழக அரசு ஏழைகளுக்கு ரூபாய் 2000 வழங்குவோம் என்று கூறுகிறது. ராகுல்காந்தி ஏழைகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 72,000 வழங்குவோம் என்று கூறுகிறார். இது யார் பணம்? ஏழை மக்களின் பணம் தானே என்று சீமான் ஆவேசமாக பேசினார். இது பற்றி உங்க கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.